இருபத்தொம்பது முப்பது இந்த தேதிகளில் தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலையும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க ரெட் அலர்ட்டை கொடுத்துருக்குறாங்க ஆக ரெட் அலர்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களை வீடியோ காட்சி வீடியோ மூலமாக அன்றைக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டிருக்கிறோம் ஏற்கனவே நேற்றைய தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில் சிஎஸ் உடைய முன்னிலையில் உயர் அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எல்லாத்துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எச்சரிக்கையெல்லாம் எடுத்துருக்கிறோம் கொடுத்துருக்குறோம் எல்லா மாவட்டத்துக்கும் மானிக்கிங் ஆஃபீஸும் அனுப்பிச்சு வச்சுருக்கிறோம் எல்லாருந்து சேர்ந்துக்காங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாராக இருந்து கவனிக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்கோம் மின்கம்பிகள் இறந்து எங்கெங்கே அறந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாராக கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் தான் சொல்றாங்க சென்னையும் சென்னையில் எல்லா மழும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து வந்து விடக்கிட்ட புதைய நேரங்களில் அவங்களையும் அப்புறப்படுத்துவதற்கு அதுக்கான ஏற்பாடு செய்யப்படுது பொறுப்பமைச்சர் இருக்காங்க அவங்களும் அதை கண்காணிச்சு அவர் அவர் வஞ்சிக்கா போதும் அதான் முக்கியம் அவர் சொல்லிட்டு இருப்பார் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அவர் எப்படி சொல்லிட்டு இருப்பார் அதெல்லாம் வலி சொல்ல அவசியம் கிடையாது ஓகே தயாராக இருக்கும் you <laughs>